அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஒரு சின்ன டிப்ஸு தான் இன்றைக்கி நம்மளோட வீடியோவே. இது வந்து கொத்தமல்லி தழை, இது புதினா தழை. இதை வந்து நாம் வந்து வர்ற மழை காலத்தில், அடமழை காலத்தில் நம்ம வெளியே போக முடியாது, ஒரு விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கம்மி கம்மி காசில் விற்கும் போது இதை வாங்கி நம்ம இந்த மாதிரி நென்னல்லே உணர்த்திட்டு இதை வந்து 2 நாள் போதும் நம்மளுக்கு உணர்த்திட்டு இது எப்படி நம்மளாம் பயன்படுத்தலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல இதை பதப்படுத்துறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ கொத்தமல்லி புதினா வேணும் அதை நம்ம இஷ்டம் தான் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து வெறும் இலைகளை மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா அலசிக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு புதினாவை கழுவியாச்சு. நல்லா மண் போக கழுவி நல்லா இப்படி வச்சாச்சு. நல்லா தண்ணி வடியட்டும். நல்லா சுத்தமாக தண்ணி வடிஞ்சிடணும். நல்லா இந்த மாதிரி உதறினீங்கன்னா தண்ணி பூரா வடிஞ்சிரும் ஈஸியாக. அதேமாதிரி கொத்தமல்லி தழை அது நம்ம விருப்பம் தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வச்சுக்கலாம். மழை காலத்தில் நம்ம வந்து வெளியே போக தேவையில்லை, இந்த மாதிரி நம்ம உணர்த்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு காம்புகளோட அடிப்பகுதியெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படி இதையும் நல்லா அலசிக்கிறோம். மண் போக நல்லா இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சுக்கிடுவோம். அரிஞ்சிட்டு நல்லா 2-3 தடவை மண் போக நம்ம கழுவிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ கொத்தமல்லி தலையும் நல்லா மண் போக நல்லா 2 டைம் நான் வந்து அலசிட்டேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா மண் போக எடுத்துருவோம். வாசனை சூப்பராக இருக்குது. இது நாட்டு கொத்தமல்லி நல்லா இப்போ கிடைக்கிது, காசு கூட கம்மியாக இருக்குது. நம்ம வாங்கி காய வச்சு வச்சுட்டோம்னா மழை காலத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய யூஸ் ஆகும். அதுவும் சென்னையில் சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். வெளியே போக தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ நம்ம இது தண்ணி நல்லா வடியட்டும். வடிஞ்சோடனே நம்ம துணியில் போட்டு நம்ம இதை காய வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து அதே கொத்தமல்லியை போட்டு இதுக்குனாகவே நான் கறி குழம்பு வச்சேன். வாசனை கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்குது. நம்ம பச்சையாக எப்படி கொத்தமல்லி போட்டால் சமைப்போமோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். குழம்புல போட்டோன்னே எப்படி இருக்குன்னு சூப்பராக வாசனை கம்ம கம்மன்னு நல்லா இருக்குது. நம்ம வந்து 3 நாளுன்றதை நான் 4 நாள் ஆயிடுச்சு. எனக்கு மேலே சீட்டு இருக்குது, அதனால் இங்கே அனல் ஜாஸ்தி. எங்கள் ஊரில் எப்போவுமே வெயில் ரொம்ப அடிக்கும். எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் இப்போ இன்றைக்கி வெயிலில் போடலை, நல்லா கலகலன்னு நல்லா காஞ்சிருச்சு. இதிலே காஞ்சிருச்சு. 4 நாள் ஆயிடுச்சு போட்டு நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. கொத்தமல்லி பாருங்கள், அப்படியே கலர் மாறாமல் அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதேமாரி புதினாவும் நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வெயிலில் வைக்க தேவையில்லை, நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதை பாட்டிலில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். எத்தனை நாள் வேணாலும் இருக்கும். நம்ம எல்லா குழம்புக்குமே இதை நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ மழை காலத்தில் நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கொஞ்சம் கிடைக்காது. மழை ரொம்ப வெள்ளமாச்சுன்னா நம்ம வெளியே போகவும் முடியாது. இந்த மாதிரி நம்ம டைமில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு மழை காலத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.